கிறிஸ்துவின் அன்பானவர்களே மனாந்திரமாய் போன வாழ்க்கையை வயல்வெளியாய் மாற்றி வசந்தமாய் மாற்றி வாழ வைக்கிற தேவன் இன்றும் நமக்காக உயிரோடு இருக்கிறார் சோர்ந்து போகாதிருங்கள் சங்கீதம் ஒழிகிறது மேடுகள் சுற்றிலும் ஊறிப்பா இருக்கிறது அன்புக்குரியவர்களே மனாந்திர தாபரங்களை கத்தருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறதா மனாந்தர அனுபவங்களை கத்தருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறதா எதற்காய கத்தருடைய கண்கள் வனாந்திர சூழ்நிலைகளை நோக்கி பார்க்க இருக்கிற மக்கள் வாடினவர்களாய் தளர்ந்தவர்களாய் மெலிந்தவர்களாய் கருகி போனவர்களாய் எந்த மேன்மைகளும் அனுபவிக்க முடியாதவர்களாய் தத்தளித்துக் கொண்டிருப்பதை கண்டு மனதுருகி அந்த அந்த அனுபவத்திலிருந்து மனது ஒரு ஆசீர்வாத மலையை ஒளிய பண்ணி நன்மை மலையை ஆரோக்கிய மலையை ஒளிய பண்ணி நான் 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 இறக்கம் உள்ளவர் அன்புள்ளவர் இழுத்துக் கொள்கிறவர் என்பதை ஜனங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி பட்சபாதம் இல்லாமல் பறிவோட பாசத்தோட அவர் அந்த வனாந்திர அனுபவத்தை தமது வல்லமையால் மேன்மைப்படுத்துகிறார் எவ்வளவு அன்பு அன்பு ஆண்டவருடைய ஆலலூயா ஒருவேளை நீங்களும் இந்த நாட்களில் சில வனாந்திரத்தின் பாதையிலே மகிழ்ச்சி இல்லை சமாதானம் இல்லை நிம்மதி இல்லை ஏதோ உள்ளத்தில் ஒரு வெற்றிடம் என்று கலங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா நிச்சயமாய் வனாந்திர வாழ்க்கையை தேவன் வயல்வெளியாய் மாற்றி உள்ளத்தை பூரிப்பால் வாழ்க்கையை பூரிப்பால் ஆண்டவர் நிரம்ப பண்ணுவார் எங்கள் பரலோகத்தின் பிதாவே இப்பொழுதும் ஊரிப்பட்ட சூழ்நிலையிலே மனாந்திரத்திலே வாடி கலந்த மலரை போல காணப்படுகிற பிள்ளைகள் மேல உங்க கருடைய கரம் இறங்கி வருகிறதுக்காய் அவர்களை ஆசீர்வதிக்கிறீர் அமே